உப்பா கிழங்கு தான்.
நல்ல கிழங்கு என்ற கடவுளே.
இங்கே பாருங்க. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு சீவல், அதாவது இந்த பொரியல்னு சொல்லுவோம் என்ன, சிப்ஸ் வந்து செய்ய போகிறோம் மரவள்ளி கிழங்கு.
ம்
அதை விட வந்து அதுலேயும் நாங்கள் போண்டா, அதாவது மரவள்ளி கிழங்கு இந்த உரைப்பு போண்டா தான் செய்ய போகிறோம் நாங்கள்.
ம்
ரெண்டுமே செய்ய போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட மரவள்ளி கிழங்கு வந்து கொஞ்சம் அந்த மட்டம் வெடிச்செல்லாம் இருக்குது. நாங்கள் வச்சது நாங்கள் வீட்டை இருந்து கொண்டு வந்தது, அப்பா தான் வச்சவர்.
ஓ ம் ம்
அதில் கிழங்கு இருக்கான்னு பார்த்துட்டு தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஆனால் கிழங்கு இருக்குமான்னு நினைக்கிறேன்.
முதல் மரத்தை பிடுங்கி பார்ப்போம்.
என்ன பிடிங்கி பார்ப்போமோ?
என்ன தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுருக்கு. அப்படியே மரத்தை பிடுங்கி உடனே செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோமோ?
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். இப்போ இஞ்சால பாருங்க, மரவள்ளி மரங்கள் நிற்குது.
இது கொஞ்சம் ஈரமாக இருக்கிறபடியா தண்ணி இதுக்கு ஊற்ற தேவையில்லை. இந்த தோருக்கு மெதுவாக தான் கிண்ட வேணுமே சொல்லுங்க. அப்பா கிழங்கு வெட்டு பட்டுது
கிழங்கு வெட்டுப்பட்டுடும். கிழங்கு கிடக்குமா வெட்டுப்படுறதுக்கு?
பாப்போம் முதல். அதான் சொன்னேனே, வெட்டி பார்த்தா தான், பிடுங்கி பார்த்தா தான் தெரியும்.
டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்கு.
சத்தம் கேட்குது, வேர் தான் அறுதோ இல்லாட்டி கிழங்கு தான்.
இல்லை, நம்ம மெதுவாக எடுக்கிறோம்.
இல்லைங்க பாப்போம்.
கிடக்குது 4-5 கிழங்கு.
இந்த சின்ன கிழங்கு தான் பரவாயில்லை என்ன. ரைட், மற்ற மரமும் பிடிங்கினா காணும். ஆனால் பரவாயில்லை.
ஓ, கணக்கு தேவையில்லை தானே?
அந்த மரத்தின் அளவுக்கு ஆக பெரிய தடின்னு சொல்கிறதுக்கு இல்லை இது என்ன, ஒற்றை தடி தானே.
ஒற்றை தடி தானே?
ரெண்டாலும் எல்லாம் வெட்டுனா இது வந்து 1 கிலோ கிழங்குகிட்ட வரும் எல்லாத்தையும் எடுத்தா.
ஓ
இதெல்லாம் இது கொஞ்சம் பெரிய கிழங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு தான் நாங்கள் தண்ணி ஊற்றினாங்களே என்ன.
ம்
என்னடா இதான் நல்ல மட்டம் படித்து கொஞ்சம் பெரிய தடியாகவும் இருந்தது. இப்போ அந்த நல்ல வடிவாக கெட்டு மடித்து போயிருக்குது. பாப்பா இதே ஒருக்கா பிடுங்கி விடுவோம். அப்பா சொன்னார் அதை பிடுங்க சொல்லி. உங்களுக்கு வரட்டா?
ஏ உப்பா கிழங்கு தான்.
நல்ல கிழங்கு என்ற கடவுளே.
இங்கே பாருங்க.
அப்பா பார்த்தா சந்தோஷப்படுவார் உண்மையா. முத்தியங்கட்டிலேருந்து கொண்டு வந்த சாடி ஒரு சாடி அப்படியே இந்த ஒரு தடி தான் உப்புலா கிழங்கு 3 கிலோ கூட வரும்.
ஓ, பெரிய பெரிய கிழங்கு.
இதே 1 கிலோ வரும் இந்த கிழங்கு. இது நல்ல பெரிய கிழங்கு. அதெல்லாம் வெயிட் தானே அம்மா.
ம்
அது சரி, உண்மையா நல்ல சந்தோஷம் வேணா.
ஓ
இந்த தாடி அதுகளை பிடுங்காம இதை பிடுங்கிருக்கலாம் முதல்ல என்ன நாங்கள்.
ம் ஆனால் அது நாளைக்கு நாளைக்கு சமைக்கலாம்.
ஆனால் இதை வந்து அப்பா அண்டைக்கு சொல்லி போடுறது கொஞ்சம் இந்த மட்டம் மடிச்சிருக்கு தானே, அதற்கா பிடுங்க.
பெட்டும் மரம் இல்லை இங்கே.
இது கொஞ்சம் பெரிய மரம். இது தடியல் வந்து கவனமாக நாங்கள் எடுக்க வேணும் இந்த தடியல்.
ம்
என்னடா அந்த கொஞ்சம் இடத்துக்கு தான் இந்த மரவழி வச்சவ. ஆனால் அதுக்கு வந்து பிரியோசனம் ஆகிட்டுது. இந்த தடியை வந்து கவனமாக வச்சா நாங்கள் திருப்பி இந்த மாதிரிக்கு வச்சு விட்டா நல்ல கிழங்கு வரும். இது பரவாயில்ல, இந்த மண்ணுக்கு நல்ல கிழங்கு விழுந்திருக்கு என்ன.
ம் அதுதான்.
தடியில் வந்து காயப்படுத்தாமல் வெட்டி எடுக்க வேணும். ஏன்னா நடலாமோ.
அப்போ தான் திருப்பி நடலாம்.
இது ரெண்டாலும் இடத்தை வெட்டி போட்டு தான் வைக்க வேணும். நாங்கள் முதல்ல இந்த தடியை வெட்டி எடுத்துட்டேன். அப்பாட்ட முதல் கொண்டே காட்ட வேணும். அப்பா படுத்துருக்கிறார், கொண்டே காட்ட வேணும்.
ம்.
ஏன்னாடா சந்தோஷப்படுவார் அப்பா. கிழங்கு நாங்கள் வெட்டி எடுப்போம்.
<laughs>
ஆனால் அந்த சிப்ஸ் செய்கிறதுக்கு வந்து சின்ன கிழங்கு தான் நல்லது.
ஓ.
இப்போ வந்து வெட்டின கிழங்கு எல்லாத்தையும் நாங்கள் கழுவி எடுப்போம்.
ம்.
இந்த மண் இருக்கும், அதுக்காகத்தான். ஆனால் நாங்கள் தோல் உரிச்சா பிறகு திருப்பி ஒருக்கா கழுவ வேணும். இப்போ நாங்கள் கழுவி எடுத்த கிழங்கை வந்து தோல் எல்லாத்தையும் உரிச்சு எடுப்போம் முதல். இது இந்த வெட்டிக்கு அப்படி இந்த தோல் அப்படி வெடிச்சு கொண்டு வந்துட்டேன்.
ம்.
அப்படியே நேராக வெடிச்சிட்டு எப்படி உரியுதுன்னு பாருங்க. ஆனால் அப்படி தோல் வந்து உரிஞ்சா நல்ல கிழங்குன்னு சொல்கிறது, நல்லா அவியுமெண்டு.
ம். அந்த சிலது வந்து தரக்கணிச்ச மாதிரி இருக்கும், அது வந்து அவியாது.
இந்த கையில் வந்து வச்சு பிடிக்கலாத என்ன இந்த மொத்தம் கூட இந்த கிழங்கு பெரிய கிழங்கா இருக்கு.
<laughs> பேப்பர் மாதிரி உரியுதா?
எப்படி வந்துட்டேன்.
ம்.
இந்த சின்ன கிழங்கு கொஞ்சம் இந்த ஈஸியாக நாங்கள் பிடிச்சி உரிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். திரும்பவும் நாங்கள் ஒருக்கா கழுவி எடுப்போம். இனி வந்து எங்களுக்கு கழுவுற வேலை இல்லை. இப்போ ரெண்டு தரம் கழுவிட்டோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
நான் அங்கே இருந்தால் கொஞ்சம் இந்த செம்பாட்டு மண் அந்த பிரளும் இல்லை, இந்த மண் இங்கே அந்த அந்த இது இல்லை
ஓ, இங்கே அதான் உண்டானே செம்பாட்டுமான் தொட்ட இடமெல்லாம் சிவப்பாக தெரியும்.
பிரளுமோ. இப்போ கிழங்கு உள்புறத்திலெல்லாம் சாதுவாக பட்டாலும் அப்படியே தெரியும்.
இப்போ வந்து நாங்கள் போண்டான்னு செய்து இப்போ அப்படியே அந்த மரவள்ளி பொரியலும் தானே செய்ய போகிறோம்.
ஓ.
அப்போ என்ன செய்ய போகிறோம்னா பொரியலுக்கு நாங்கள் வேறு மாதிரி வெட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து போண்டாக்கு எப்படி வெட்ட போகிறோம்னா துண்டு துண்டுகளாகவே வெட்டி கொள்ளுவோம். கூடுதலாக அந்த நடு நரம்பு இருக்குது தானே, அது இல்லாமலுக்கு வெட்டி எடுப்போம். நல்ல மாப்பிடிப்பு கிழங்கு அந்த வெட்டிக்கு அந்த பறக்குது வெளியே.
ம்.
இந்த நடு நரம்பு இல்லாமலுக்கு வெட்டினா சரி. நாங்கள் இப்போ போண்டா செய்கிறதுக்கு அளவான துண்டுகளாக வெட்டிட்டேன். அதுலேயும் வந்து ஒரு 4-5 துண்டுகளை வந்து இப்படி வெட்டி நாங்கள் சும்மா அவிச்ச கிழங்கு சாப்பிட விருப்பமானாக்களும் இதில் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படி இந்த பானைக்கு தண்ணியை விட்டு அவிய விடுவோம். காணும் தண்ணி எங்களுக்கு. அதோட கிழங்குக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே இனி நாங்கள் அடுப்பு மூட்டி அவிய விடுவோம். அடுப்பு வந்து எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இப்போ கிழங்கு அவிய விடுவோம். கிழங்குங்களுக்கு அவிஞ்சு ஒன்று இருக்குது, அது போண்டா செய்கிறதுக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இந்த சிப்ஸ் செய்கிறதுக்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு இந்த கிழங்கை வந்து வெட்டி எடுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சமும் ஈரலிப்பு இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் கழுவி போட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பரவி வச்சாலே காஞ்சிடும். நாங்கள் உடனே செய்ய போகிறபடியாக கொஞ்சமாக துடைச்சி விடுவோம். ஏன்னா அந்த ஈரலிப்பு இருந்தால் மொறு மொறுக்காது, நல்லா இருக்காது, மற்றது வேகமாக பழுதாக போயிடும். வடிவாக துடைச்சி போட்டு எடுப்போம். அந்த பொரியல் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன கிழங்காக தான் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ நாங்கள் கத்தியால் தானே வெட்ட போகிறோம். இந்த பெரிய அளவில் செய்கிறேன்டா அந்த மிஷினை கட்டுற அளவு வெட்டுறது, அதுகள் வந்து பெரிய கிழங்கும் வெட்டுப்படும்.
கட்டுறால வெட்டுறோம்.
அது இப்படி எல்லாத்தையும் முதல் துடைச்சி எடுப்போம் என்ன.
ஓ.
இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் ஈரம் ஒன்றும் இல்லாமல் துடைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து பொரியலுக்கு அளவாக நாங்கள் வெட்டி கொள்வோம். நல்ல மெல்லிசாக வட்டம் வட்டமாக வெட்ட வேணும். இப்படியே நாங்கள் வட்டம் வட்டமாக சீவி எடுப்போம். இப்போ இந்த கத்தியால் சீவுறபடியாக தான் நான் வந்து சின்ன கிழங்கா எடுத்தினேன். ரெண்டா எங்களுக்கு இலகுவாக சீவி கொள்ளலாம்ன்றதுக்காக.
பாருங்கள் எப்படி நல்ல மெல்லிய மெல்லிய வட்டங்களாக வெட்டிருங்க. கத்தியால் தான் வெட்டினா இப்படி வெட்டியிருக்கிறேன்.
ம்.
அந்த நாங்கள் கடையில் வாங்குற அந்த இது மாதிரி இருக்குல்ல, மரவள்ளி பொரியல் அந்த சீவல் வெட்டின மாதிரி எல்லாம் இருக்குது.
ஓ ஓ ம்.
அப்படி இருக்குங்க. நல்ல மெல்லிய மெல்லிய துண்டுகளாக வெட்டியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த கத்தி வந்து அந்த பல்லு பல்லு கத்தி மாதிரி இதால் வந்து வெட்டேக்கு என்ன செய்தேன்னா அந்த ஒரு ஒரு அச்சொண்டு வருது பாருங்க.
ஓ
இந்த அச்சு இங்கே இப்படி வேறு வேறு கோடு கோடாக வருது.
கோடு கோடாக இருக்குது.
அது இன்னும் வடிவாக இருக்குல்ல, அது அப்படி இருக்குது.
ம்
ஆனால் சரியான கூறு இந்த கத்தி கூரண்டா படியாத்தான் வெட்டக்கூடிய மாதிரி இருக்குது. பொரியலுக்கு தேவையான கிழங்கெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் அவிய வச்ச கிழங்கு ஒருக்கா பார்ப்போம் என்ன.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கூட வரும் என்ன. அவிஞ்சிட்டாண்டு பார்ப்போம்.
அவிஞ்சிருக்கும், இப்படி கொதிக்குது.
அவிஞ்சிட்டுது கிழங்கு அவிஞ்சிட்டு இல்லை, ஆனால் கை வச்சு பார்க்கல சுடுது, அவிஞ்சிட்டு இங்கே அப்படி நசிஞ்சு கொண்டு போகுதாண்டு.
ம்
இப்போ நாங்கள் இறக்குவோம்.
ம்
அவிச்ச கிழங்கு வந்து அப்படியே தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரிய துண்டுகள் போட்டு நாங்கள் தானே அதை வந்து எடுப்போம் நாங்கள். ரெண்டாவது வந்து அந்த நடு நரம்போடையும் போட்டு நாங்கள் இந்த இதுக்கெல்லாம் அந்த நடு நரம்பு இருக்குது.
ம். சும்மா சாப்பிடலாம் சம்பல் கறிகளோட.
சாப்பிடணும். சம்பளோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த துவையல் சம்பளம் அரைக்க வேணும், நல்லா இருக்கும். இப்போ வந்து போண்டாக்குரிய கிழங்கை வந்து அப்படியே மசிச்சு எடுப்பேன். பாருங்க, சும்மா நார்மலாக மசிக்கவே அப்படியே நல்லா கரைஞ்சி அவிஞ்சிட்டுது.
அதுதானேண்ணா.
இங்கே எப்படி மசி போடுவேன் நல்ல வடிவாக நாங்கள் மசிச்சு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து போண்டாக்கு நாங்கள் பிரட்டி தான் எடுக்க அப்புறம் தாஜி இப்போ அடுப்பில் வச்சிருக்குது. தாஜி நல்லா சூடாகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகம் போடுவோம். அதோட வந்து சின்ன வெங்காயம் அதோட பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் கலந்து விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சமாக வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கினது காணும். இப்போ வந்து நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்ளுவோம். இதோட நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் தனி மிளகாய் தூள் சேர்ப்போம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் மசிச்சு வச்சிருக்கிற கிழங்கை வந்து இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல பசப்பிடிப்பாக இருக்கு. ஏன்னா
ம்.
இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து என்ன செய்யணும்னா அந்த கிழங்கோட சேரணும். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
கலக்கிறது தான் பெரிய ஒரு வேலை உண்டு.
அடுப்பு வந்து எரியாமலுக்கு தணலில் இருந்தால் சரி. இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடணும். அப்போ தான் அந்த தூள், அந்த மஞ்சள் தூள் வந்து நாங்கள் தனி மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நாங்கள் எல்லாம் அது வந்து எல்லா இடமும் அப்படியே செய்கிறதுக்குனியாக கலந்து விடணும்.
ம்
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட்டுட்டோம். இப்போ நாங்கள் இதை வந்து இறக்குவோம். என்ன போண்டா செய்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் வடிவாக கலந்து எல்லாம் எடுத்துட்டோம். இது கொஞ்சம் ஆற வேணும். ஏனெண்டா இப்போ எங்களுக்கு உருண்டையெல்லாம் பிடிக்க தானே வேணும். அப்போ கையால் வந்து பிடிக்க வேணும்.
ம்
அதனால் வந்து சுடுகுது. இது ஆறட்டுக்கும். அதுக்கிடையில் நாங்கள் வந்து மரவள்ளி பொரியலை செய்து எடுப்போம்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் பொரியலுக்குரிய மரவள்ளி கிழங்கை வந்து போடுவோம். பொரியட்டுக்கும் எங்களுக்கு பொரியலுக்குரிய மரவள்ளி அந்த சீவல் வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். பார்த்தீங்கன்னா ஒரு செட் வந்து பொரிஞ்சோன் இருக்குது எங்களுக்கு. நான் பொரியலுக்கு வந்து இஞ்சால பார்த்தீங்கன்னா ஆறிட்டுது.
ம்
அதை விட நாங்கள் வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இனி வந்து கையால் வந்து பிடிச்சி எடுத்துக்கொள்ளலாம். ஆக பெரிய உருண்டையெல்லாம் எடுக்கக்கூடாது, ஓரளவான உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்தா சரி. பாருங்க எப்படி இருக்குன்னு, பிடிக்கிறதுக்கு அவ்வளோ இலகுவாக இருக்குன்னு பாருங்க இங்கே.
அதானே.
இப்படியே நாங்கள் அளவளவான உருண்டையெல்லாம் முதல் பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் உருண்டைகள் எல்லாத்தையுமே பிடிச்சி எடுத்துட்டோம். இனி வந்து இதை நாங்கள் தோய்ப்பமாக துவைச்சி வந்து பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோய்ப்பமாக கரைச்சி வச்சிருக்கிறோம். அப்படி என்றால் கோதுமை மாவு வந்து நாங்கள் பச்சை கோதுமை மாவு தான், அதோட வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்ல வடிவாக கரைச்சி வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள வந்து உருண்டையில் ஒவ்வொன்றையும் போட்டு துவைச்செடுப்போம். இப்படியே நாங்கள் துவைச்சி துவைச்சி பொரிப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா வந்து பொரிஞ்சிட்டுது. இப்போ எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம் நாங்கள். இதுக்கு வந்து நீங்கள் கடலை மாவையும் அப்படியே கரைச்சி போட்டு அதுலேயும் வந்து துவைப்ப மாவு மாதிரி துவைச்சி பொரிக்கலாம். அவிஞ்ச கிழங்கு தானே எங்களுக்கு மேலே அந்த துவைப்ப மாவு வந்து அப்படியே பொரிஞ்சுதுன்றாலே சரி.
ம்.
அதோட எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம் நாங்கள்.
ஓ.
என்ன இனி வந்து இந்த பொரியல் இருக்குது தானே, அதுக்கு வந்து நாங்கள் உப்பு தூள் பிரட்டையில் அதை பிரட்டிட்டா சரி. ஒரு பிளேண்டியோட சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிடலாமோ?
இதை இறக்குவோம் நாங்கள். இப்போ பொரிச்சு வச்சிருக்கிற மரவள்ளி பொரியலை வந்து நாங்கள் இதுக்குள்ளே சேர்ப்போம். அதோட வந்து கொஞ்சமாக கருவேப்பமிலையும் பொரித்து வச்சிருக்கிறோம். இதோட வந்து என்ன செய்ய போகிறோம், கொஞ்சமாக நாங்கள் உப்பு சேர்ப்போம். அதோட வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்ப்போம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் இதை வந்து குலுக்கி விட வேணும். இந்த எல்லா இதுலேயும் வந்து சேர வேணும். இப்போ எல்லா மரவள்ளி பொரியல்லையும் வந்து இந்த உப்பு தூளும் வந்து சேர வேணும். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட்டுட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு மரவள்ளி பொரியல்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்னா பிளேண்டி இருக்குது அதோட ம்.
மரவள்ளி கிழங்கு போண்டா இருக்குது, அதோட மரவள்ளி கிழங்கு பொரியல் இருக்குது. உண்மையிலுமே
ஓ, எது வேணுமுன்னாலும் சாப்பிடலாம். முதல் பொரியலை சாப்பிட்டுட்டு போண்டா சாப்பிடுவோம்.
எல்லாம் உள்ளூர் உற்பத்தி உடன் தயாரிப்பு.
ஆ,
ஓ, கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்.
அப்பா கணக்கு கொடுக்கக்கூடாது.
கொர கொரன்னு தான் கேட்குது கடிக்கா. அந்த மாதிரி இருக்கு. இன்றைக்கு மரவள்ளி கிழங்குலேயே ரெண்டையும் செய்தாச்சுண்ணே.
நல்ல மொறு மொறுப்பாக எப்படி இருக்குன்னு
நல்ல மரம்.
ம்.
பார்த்தீங்களா?
ஆனால் கத்தியால் அந்த மினக்கட்டு சீவினாலும் நல்ல பிரியோசனம் என்ன. இதுக்கு வந்து பாருங்க பெரிய அளவில் அந்த எண்ணெய் இழுக்கவே இல்லை.
நல்லா இருக்கு அதை விட.
இல்லாட்டி இந்த கையில் எண்ணெய் இருக்கும், இதில் எண்ணெய் இல்லை பாருங்க.
ஓ, எண்ணெய் இல்லை.
இதில்
அவங்க பக்கெட் பண்ணியிருப்பாங்க. அந்த பக்கெட்டுக்குள்ளேயே என்ன தன்மையாக தான் இருக்கும்.
எண்ணெய் இருக்குமோ அதில் எப்போ இப்போ அந்த ஏதாவது ரசாயன பொருட்கள் எல்லாம் சேர்த்து கொள்ளுவினம் என்ன.
ஓ ஓ. ம்.
இதில் இப்போ நாங்கள் உடனே செய்கிறபடியே ஒரு இதுவும் இல்லை பாருங்க.
ஒன்றுமே இல்லை. உப்பும் தூளும் மரவள்ளி கிழங்கு எண்ணெயும் தான். இப்போ நாங்கள் சேர்க்குறோன்னா எங்களுக்கு பாத எண்ணெய் தான்.
எண்ணெய்.
ம். அது போண்டாவை சாப்பிடுவோம்.
ம்.
அது சாப்பிட பாருங்க அப்பா.
போண்டா.
ம், எப்படி இருக்கண்டு போண்டா.
ம், உண்மையிலேயே போண்டாவும் சும்மா அந்த மாதிரி தான் இருக்கேனே.
அதான் போண்டா கண்டோட நான் மரவள்ளி பொரியல இந்த கைக்கு எடுத்துட்டேன்.
ம் <laughs> ம்,
இதுவும் நல்லா இருக்கு.
இந்த போண்டா ஒன்றும் பிளேண்டியும் காணும்,
ஓ
காணுமும் உண்மையிலே தான் அந்த உரைப்பு உப்பு எல்லாமே சரியான அளவாக இருக்குது.
வயிறு நிரம்பிடும். ம்,
என்ன இந்த பிளேனியோட சாப்பிட்றதுக்கு உண்மையே நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
உண்மையிலேயே பின்னேற டைமுக்கு
ம்,
நல்ல ஒரு
இது நல்லா நின்று பிடிக்கும்.
சிற்றுண்டி.
இந்த மரவள்ளி பொரியலை என்ன செய்யலாம், நாங்கள் ஒரு பொதுலுக போட்டு வச்சு விட்டா அப்படியே உளவாளிக்காமல் அப்படியே இருக்கும் மொறு மொறுப்பாக.
ம், இந்த பிள்ளைண்டி குடிக்கக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம்.
ம், அதுதான். அதோட சின்ன கிழக்குலாம் நாங்கள் கடையில் வாங்கி கொடுக்கணுமென்ற அவசியம் இல்லை.
ம், அதை விட இன்றைக்கு மரவள்ளியும் எங்களை இதுலேயே பிடுங்கின ஓடியா சிலவும் சரியான குறைவு.
நல்ல குறைவு மற்ற சந்தோஷமும் என்ன இப்போ எங்களோட மரத்திலேயே பிடுங்கி நாங்கள் இதை வந்து செய்யக்க வந்து இன்னும் சந்தோஷம் உண்மையிலேயுமே.
ம், அதுதானே. ம், அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன உண்மையிலேயே இன்றைக்கு பின்னேரம் ஒரு அருமையான சிற்றுண்டி காணொளி.
முடிச்சுக்கொள்வோமோ? ம்,
அப்போ நாங்கள் இதோட இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.